அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் பதினாலாம் தேதி ஒரு முக்கியமான நாளை பற்றி பார்க்க போகிறோம். National live creative day. ரெண்டாயிரத்தி பதினாறு அமெரிக்காவில் முத முத இந்த தினம் கொண்டாடப்பட ஆரம்பிக்கப்பட்டது. படைப்பாற்றல் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் நிறைய படைப்பாற்றல் ஒளிஞ்சிட்ருக்கும். அதை வெளியே கொண்டாடுற நாள் தான் இந்த செப்டம்பர் பதினாலாம் தேதி. படைப்பாற்றல் வந்து ஒவ்வொரு துறைகளிலையுமே வந்து நாம் கண்டிப்பாக வெளியே கொண்டாடலாம். குறிப்பாக எழுத்து, இசை, நடனம், ஓவியம், சிற்பம், அப்புறமா வந்து சினிமா எல்லாத்துலேயுமே நம்ம பண்ண முடியும். இன்றைக்கி உங்களுக்கு கதை எழுத பிடிச்சிருந்தா கதை எழுதுங்க, கவிதை எழுத பிடிச்சா கவிதை எழுதலாம், ஓவியம் வரையலாம், வரைஞ்ச ஓவியத்தில் வர்ணம் கொடுக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கலாம். இந்த மாதிரி இன்றைய தினத்தை நாம் சிறப்பாக கொண்டாடுவோம். படைப்பாற்றல் உங்களை மட்டுமல்ல, உங்களை சுற்றி இருக்கிறவர்களையும் உற்சாகப்படுத்தும். படைப்பாற்றல் என்பது வாழ்வின் சுவை. இன்று நேஷ்னல் லைவ் கிரியேட்டிவ் டேயை கொண்டாடி உங்களுக்குள்ளே இருக்க கலைஞரை வெளியே கொண்டாடலாமா? இந்த மாதிரி பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.